அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தனிமை. அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனிமையில் இருப்பது விருப்பமாக இருந்தது. எனவே அவர்கள் ஹிரா குகைக்கு சென்று அங்கு வணக்க வழிபாட்டில் ஈடுபட்டு வந்தார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே நான்கு ஒன்பது ஐந்து மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தனிமை ஒரு மனிதருக்கு குறிப்பிட்ட அளவு அவசியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மனிதன் தன்னை குறித்தும் தன்னை சுற்றி நடக்குகின்ற நிகழ்வுகள் குறித்தும் சிந்திப்பதற்கும் தன்னுடைய இரட்சகனோடு உரையாடுவதற்கும் அவனிடம்தான் பிரார்த்தனைகளை முன்வைப்பதற்கும் ஒரு சிறந்த ஒன்றாக அமையப்பட்டிருக்கிறது. ஆனால் அது தன் எல்லையை கடந்துவிடக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த ஒன்றும் மனிதனை மக்களிடமிருந்து தூரமாக்கிவிடக்கூடாது. ஒன்று மற்றொன்றை விழுங்காதவாறு தனிமையும் கூட்டு வாழ்க்கையும் அவற்றுக்கே உரிய சரியான விகிதத்தில் அமையப்பெற வேண்டும். தனிமை சில சமயங்களில் வரமாக அமைந்தாலும் பல சமயங்களில் அது துன்பமாகவும் அமைந்து விடுவதுண்டு. தனிமை மனிதனை தவறு செய்ய, பாவங்களில் ஈடுபட தூண்டுவதற்கு சரியான ஒன்றை கையில் எடுத்துக் கொள்கிறது. மற்றவர்களுடைய முன்பாக செய்வதற்கு வெட்கப்படுகின்ற எத்தனையோ செயல்களை தனிமையில் மிக சாதாரணமாக மனிதன் செய்து விடுவதுண்டு. படைத்தவனுடைய அச்சம் மனிதனை பாதுகாக்கும் சிறந்த கேடயம். படைத்தவன் அல்லாஹ், அவன் மீதான பயம் எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவு மனிதன் பாவங்களை விட்டு விலகி இருக்கின்றான். மனிதன் ஒன்றுமில்லாமல் வெறுமையாக இருக்க முடியாது. ஏதாவது ஒன்றால் அவன் ஆக்கிரமிக்கப்படுவான். நல்லவற்றை கொண்டு ஒருவன் தன்னை நிரப்பிக்கொள்ளவில்லை என்றால் அந்த இடத்திலே தீயவை வந்து அமர்ந்து கொள்ளும். நாம் பார்ப்பது, கேட்பது, படிப்பது என ஒவ்வொன்றும் ஏதாவது ஒரு வகையிலே நம்முள் தாக்கத்தை ஏற்படுத்தவே செய்யும். உணர்ந்தோ உணராமலோ நாம் அவற்றின் தாக்கங்களை உள்வாங்கவே செய்கின்றோம். நம்முடைய ஆளுமை என்பது இயல்பான நம் பண்புகளோடு இவை அனைத்தும் கலந்து உருவாவதே ஆகும்.
படைத்தவனுடைய நினைவு இல்லாத உள்ளங்களில் ஷைத்தான் ஆதிக்கம் நிலைத்திருக்கும். அவை காற்றில் அடித்துச் செல்லப்படும் தூசிகளைப் போல எந்த ஒன்றாலும் மிக எளிதாக இழுத்துச் செல்லப்படுவதும் நாம் கண்கூடாக பார்க்கின்ற ஒன்று. அவை சுதந்திரமாக செயல்படும் ஆற்றலை இழந்த ஒரு சூழலிலே கைதிகள் சுதந்திரமான மனிதனை, மனிதன் என்பவன் தன் கட்டுப்பாட்டில் முழுமையாக உள்ளவன், இச்சைகளால் வழிநடத்தப்படாதவன், எந்த ஒன்றுக்கும் அடிமையாகாதவன் என்பதைத்தான் தனிமை வாழ்க்கை ஒவ்வொருவருடைய வாழ்விலேயும் சரியானதொரு திருப்பு முனையை ஏற்படுத்த வேண்டும். விசுவாசம் என்பது எந்த அளவிற்கு என்பதை நாம் அறிய முற்படுகின்ற போது உள்ளத்திற்கு அல்லாஹ் வழங்குகின்ற ஒரு ஒளிதான் விசுவாசம் என்பது. தான் நாடியவர்களுக்கே அந்த ஒளியை அவன் வழங்குகின்றான். அந்த ஒளியை கொண்டே மனிதர்கள் தம்முடைய விஷயங்களிலே உண்மை நிலையை, வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த ஒளியை பெறாதவர்கள் எந்த அறிதல் முறையை கொண்டும் சத்தியத்தை அடைந்து கொள்ளவே முடியாது. வெறுமை ஒரு மனிதனை சூழ்ந்து கொள்ளும் போது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் அவன் தடுமாறி திரிகிறான். வெறுமையை எப்படி எதிர்கொள்வது என்று அறியாதவன் அதிலே இருந்து விடுபட அவர்கள் மனம் விரும்பும் ஏதாவது ஒன்றுக்கு தங்களை உட்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் மனம் விரும்பும் ஒன்று அவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ நன்மை அளிக்கக்கூடியதா தீங்கிழைக்கக்கூடியதா என்பதை பொறுத்துத்தான் சிக்கல்கள் துவங்குகின்றன. வெறுமை ஒரு மனிதனை சூழ்ந்து கொள்ளும் போது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் மனிதன் தடுமாறி திரிகிறான். வெறுமையை எப்படி எதிர்கொள்வது என்று அறியாதவர்கள் அதிலே இருந்து விடுபட அவர்களுடைய மனம் விரும்பும் ஏதாவது ஒன்றுக்கு தங்களை உட்படுத்திக் கொள்கிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. இத்தகைய ஒரு சூழலிலே நாம் தனிமை எல்லா வகையிலேயுமே நமக்கு பயனுள்ளதாக அமையாது. ஏதாவது ஒரு கட்டத்திலே பயனுள்ளதாக அமையும். மற்ற கட்டங்களில் தனிமை நம்மை பலவிதமான துன்பங்களுக்குள் ஆட்படுத்திவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் தனிமையினுடைய தீங்களை இருந்து பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.